ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சுவையான கார சட்னி தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது தோசைக்கு தாங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தக்காளி, பெரிய வெங்காயம், வரமிளகா, கொஞ்சமாக மல்லித்தழை இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. இந்த சட்னிக்கு வந்து பெரிய வெங்காயம் சேர்த்தாதாங்க இந்த சட்னி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதெல்லாமே எடுத்து வச்சாச்சு. ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் சேர்த்தாச்சு. இப்போ அடுத்ததாக தக்காளியும் சேர்த்தாச்சு. அப்புறம் வந்து மல்லித்தழையும் வரமிளகாயும் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் தேவைப்பட்டால் கருவேப்பிலை இருந்தால் கூட அதையும் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. தேவையான அளவு கல் உப்பு. இதில் தண்ணி ஊற்றாமல் நம்ம நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். ஏன்னா தக்காளி நம்ம நிறையா சேர்த்துருக்கோங்க. பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு உளுந்து போட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச சட்னியை இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ சேர்த்துட்டு இந்த சட்னி வந்து ரொம்ப கெட்டியாக இருக்குது, அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விடலாம். இப்போ நல்லா கொதித்து வரட்டுங்க. அந்த பச்சை வாசனை இல்லைன்னா போய் நல்லா கொதித்து வரட்டும். அதுக்கப்புறமா பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. அவ்வளோதாங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இட்லி தோசைக்கெலாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, thank you.